அது ஒண்ணு இல்ல போலீஸ் கொஞ்சம் புரிஞ்சிக்காம டென்ஷன்ல இருக்காங்க அவங்க அந்த ஆளும் திமுக அரசோட ஏதாவது பிரஷர் இருக்கலாம் வேன்ல வந்து மூணு பேர் தான் இருக்கலாம் நாலு பேர் தான் இருக்கணும்னாங்க அவங்களெல்லாம் வேனை விட்டு இறங்க மாட்டாங்க ஒரு அஞ்சு ஒரு ரெண்டு மூணு பேர் கூட உட்காந்துருந்தாங்க அதை அவங்க புரிஞ்சிக்கல அவங்கள இறக்கி விட்டதும் அப்புறம் வந்துட்டோம் டைம் லேட் பண்ணாதீங்க விடுங்க அப்படின்னு என்னை பத்தி உங்களுக்கு எல்லாம் தெரியும் அவங்களுக்கு தெரியல

ஆர்வக்கோளாறுலாம் பண்ணதில் இவர் ஒரு ஆள் இவரை ஃபோனில் சத்தம் போட்டேன் நீங்கள் பாட்டெலாம் போய் எதாவது பண்ணி பேர் உடனே அவங்களா போய் அவங்களா விருப்பத்தில் என்ன உங்களுக்கு தெரியும் பழனிச்சாமி அப்ப ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தப்ப இவங்க டென்ஷன் ஆகி ஒரு முப்பது நாற்பது பூத்தில் இவங்க ஏதோ டோக்கன் ஏதோ டோக்கன் கொடுத்தாங்க அது இருபது ரூபாயா வெறும் பேப்பராக என்னென்னு தெரியும் அதில் முக்கியமான ஆளே இவர் தான் அது திருடன் திருடிட்டு ஓடுறவன் என்ன சொல்லுவான் அந்த முன்னாடி திருட ஓடுறா ஓரான்னு சொல்கிற மாதிரி பேசுகிறவங்க தோல்வி பயத்தில் வளர்கிறவங்களுக்கெல்லாம் பயம் சொல்லி அவங்களெல்லாம் நம்ம வந்து பெருசாக எடுத்து வேணாங்க நம்ம தொகுதிக்கு வந்தது மீண்டும் பணியாற்றணுங்கிற ஒரு உங்கள் தொகுதி நம்ம தேனி தொகுதியில் பணியாற்றணுங்கிற ஒரு தான் தம்பி ரவீந்திரநாத் வந்து இந்த தொகுதியோட எம்பியாக இருக்காரு நம்ம இந்த தொகுதியில் எல்லாம் கூப்பிட்டா கூட நான் யோசித்தேன் அன்றைக்கூட தேனி மீட்டிங்கில் கூட எனக்கு எப்போ வரணும் தெரியும்னு சொல்லி நான் பேசினேன் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் பட் அன்னைக்கு நான் திரும்பி ஊருக்கு போறப்ப அவர் நண்பர் ஓபிஎஸை வச்சுக்கிட்டே சார் இந்த முறை நீங்க நிற்கணும் இந்த முறை நீங்கள் தேனியில் நிற்கணும் அது என்னுடைய ஆசை அப்படின்னு சொன்னார் அதுக்கப்புறம் நானும் நண்பரும் பேசி அதுக்கப்புறம் எடுத்த முடிவு இல்லைன்னா போன பிப்ரவரி இருபத்தி நாலுக்கு அப்புறம் தான் நான் அந்த முடிவை எடுத்தேன் ஏன்னா நமது தொகுதிங்கிறது எனக்கு எனது என்ன சொல்றது எனது நெஞ்சத்தோடு இணைந்த தொகுதி உங்களுக்கு தெரியும் இங்க வந்து வேட்பாளராக மீண்டும் நான் வந்து தொகுதி மக்களை சந்திக்கின்ற பொழுது பதினான்கு வருடம் கழித்து வர்ற என்ன அவங்க அவங்க வீட்டு பிள்ளைய எல்லா இடங்களிலையும் என்ன வரவே உங்களுக்கு தெரியும் உறுதியாக இந்த தேர்தலில் நான் தேனி பாராளுமன்ற தொகுதி மக்களின் வேட்பாளராக போட்டியிடுறதா உண்மை எனக்கு ஒரு சின்ன மக்களுடைய சார்பாக நான் போட்டியிடுறேன் என்னை அவர்கள் வெற்றி பெற செய்வார்கள் அவர்களே என்ன நிறுத்திருக்காங்க நான் வந்து அவர்கள் தான் என்ன வெற்றி பெற செய்ய போறாங்க இதில் யாராவது பேசட்டும் ஜூன் நாலு எல்லாம் உண்மை தெரிஞ்சிடும் அதாவது ஏற்கனவே நான் இந்த தொகுதியில இருந்தப்ப உங்களுக்கு தொகுதி நலனுக்காக அப்புறம் அம்மா இருந்தாங்க நம்ம முன்னாள் அமைச்சரா முதலமைச்சரா சகோதரர் ஓபிஎஸ் எல்லாம் இருந்தப்ப நம்ம எல்லா திட்டங்களையும் பெற்று தந்தோம் இப்போ அவர்கள் நம்மோடு இல்லை ஆனால் இந்தியாவின் பிரதமர் நமது கூட்டணியில் இருக்கிறார் அவர் தலைமையிலான கூட்டணி நாம் இருக்கிறோம் வெற்றி பெற்றவுடன் மோடி அவர்களிடம் நமது தொகுதியின் தேவைகளை நான் உரிமையோடு கேட்டு தருவேன் சொன்னேன் அதனால் என்னென்ன வேணுமோ நம்ம தொகுதிக்கு அதெல்லாம் தெரியும் எனக்கு நம்ம தொகுதியின் வளர்ச்சிக்கும் தொகுதிக்கு தேவையான அடிப்படை திட்டங்கள் இன்னும் நேற்று கூட போன நாராயணத்தேவன் பட்டியில் இந்த பெண்கள்லாம் நின்று இன்னும் இங்கே எங்களுக்கு டாய்லெட் வசதி கூட இல்லை அப்படின்னு கேட்குறாங்க அதே மாதிரி இருக்கிறதெல்லாம் இன்னும் சரி பண்ணணும் ஏதாவது அதாவது என்னெல்லாம் தேவையும் தொகுதிக்கு நலனுக்கு அதையெல்லாம் நிறைவேற்றணும்

ஒரு எம்பிங்க வெற்றி பெற்ற எம்பி அரசாங்கம் தானே செய்ய முடியும் இங்க இருக்கிற நம்ம தமிழக முதலமைச்சர் சொன்னதை கூட செய்யறது இல்லை நினைக்கிறீங்க அதனால இந்தியாவின் பிரதமர் தான் பிரதமருக்கான தேர்தல் பிரதமரிடம் சொல்லி நமது தொகுதியின் தேவைகளை பூர்த்தி செய்வோம் முன்னிறுத்தல வந்து இந்த தேர்தலை போடியை முன்னிறுத்தி தானே கூட்டணி அதனால இதுல நீங்க ஏதோ நீங்க ஏதோ இது சொல்றீங்க நான் எதார்த்த உண்மையை நான் சொல்றேன் அப்ப அம்மா இருந்தாங்க சார் அம்மா வந்து எங்க நம்ம தொகுதி தேவைகள்லாம் நாங்க அவங்க மூலம் நிறைவேற்றி தந்த இதான உண்மை இப்ப வந்து அம்மா அவர்கள் நம்மோடு இல்லை கிளியரா தமிழில் தானே சொல்றேன் சாதாரண பாவலருக்கு புரியுது அது தலையாட்டுறாங்க கைத்தட்டுறாங்களா நீங்க ஒவ்வொரு ஊர்லயும் போய் ஒவ்வொரு கிராமத்திலையும் போய் நான் என்ன செஞ்சேன்னு மக்கள்கிட்ட கேளுங்க தேனி மாவட்டத்தை தத்தெடுத்து எத்தனையோ திட்டங்கள் என்ன சொல்ல போனா மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தது அம்மா அவர்கள் தான் நான் சொல்ல வேணாம் சேடப்பட்டி கூட்டுக்குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்ததே அம்மா அவர்கள் தான் இது போல பல திட்டங்களை அம்மா அவர்கள் நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள் தொடர்ந்து திட்டங்களை நிறைவேற்றி தர அம்மா அவர்கள் இல்லை என்றாலும் பாரத பிரதமர் மோடி அவர்களிடம் உரிமையாக பெற்று மூன்றாவது முறையாக வெற்றி பெறப் போகின்ற மோடி அவர்களிடம் உரிமையுடன் கேட்டு நமது தொகுதியின் தேவையான திட்டங்களை பெற்று தருவார் அவர் என்னைக்கு சொல்றாங்களோ அன்னைக்கு நான் போவேன்

அது ஒன்றும் இல்லை போலீஸ் கொஞ்சம் புரிஞ்சிக்காம டென்ஷனில் இருக்காங்க அவங்க அந்த ஆளும் திமுக அரசோட ஏதாவது ப்ரெஷர் இருக்கலாம் வேனில் வந்து மூணு பேர் தான் இருக்கலாம் நாலு பேர் தான் இருக்கணும்னாங்க அவங்களெல்லாம் வேனை விட்டு இறங்க மாட்டாங்க ஒரு நான் ஒரு ரெண்டு மூணு பேர் கூட உட்காந்துருந்தாங்க அதை அவங்க புரிஞ்சிக்கல அவங்கள இறக்கி விட்டது அப்புறம் வந்துட்டோம் டைம் லேட் பண்ணாதீங்க விடுங்க அப்படின்னு என்னை பற்றி எல்லாம் தெரியும் அவங்களுக்கு தெரில

ஆர்வக்கோளாறுலாம் பண்ணதில் இவர் ஒரு ஆள் இவரை ஃபோனில் சத்தம் போட்டேன் நீங்கள் பாட்டெலாம் போய் ஏதாவது பண்ணி கெட்டப்படுவாங்க பேர் நாள் அவங்களா போய் அவங்களா விருப்பத்தில் என்ன தெரியும் பழனிச்சாமி அப்ப ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்தப்ப இவங்க டென்ஷன் ஆகி ஒரு முப்பது நாற்பது பூத்தில் இவங்க ஏதோ டோக்கன் ஏதோ டோக்கன் கொடுத்தாங்க அது இருபது ரூபாயா வெறும் பேப்பராக என்னன்னு தெரியும் அதில் முக்கியமான ஆளே இவர் தான் அது திருடன் திருடிட்டு ஓடுறவன் என்ன சொல்லுவான் அந்த முன்னாடி திருட ஓடுறா ஓரான்னு சொல்கிற மாதிரி பேசுகிறவங்க தோல்வி பயத்தில் வளர்கிறவங்களுக்கெல்லாம் பை சொல்லி அவங்களெல்லாம் நம்ம வந்து பெருசாக எடுத்துக்க வேணாங்க நம்ம தொகுதிக்கு வந்து மீண்டும் பணியாற்றணுங்கிற ஒரு உங்கள் தொகுதி நம்ம தேனி தொகுதியில் பணியாற்றணுங்கிற ஒரு தான் தம்பி ரவீந்திரநாத் வந்து இந்த தொகுதியோட எம்பியாக இருக்காரு நம்ம இந்த எல்லாம் கூப்பிட்டா கூட நான் யோசித்தேன் அன்றைக்கூட தேனி மீட்டிங்கில் கூட எனக்கு எப்போ வரணும் தெரியும்னு சொல்லி நான் பேசினேன் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் பட் அன்னைக்கு நான் திரும்பி ஊருக்கு போகிறப்ப அவர் நண்பர் ஓபிஎஸ் வச்சுக்கிட்டே சார் இந்த முறை நீங்கள் நிற்கணும் இந்த முறை நீங்கள் தேனியில் நிற்கணும் அது என்னுடைய ஆசை அப்படின்னு சொன்னார் அதுக்கப்புறம் நானும் நண்பரும் பேசி அதுக்கப்புறம் எடுத்த முடிவு இல்லைனா போன பிப்ரவரி இருபத்தி நாலுக்கு அப்புறம் தான் நான் அந்த முடிவே எடுத்தேன் ஏன்னா நமது தொகுதிங்கிறது எனக்கு எனது என்ன சொல்கிறது எனது நெஞ்சத்தோடு இணைந்த தொகுதி உங்களுக்கு தெரியும் இங்கே வந்து வேட்பாளராக மீண்டும் நான் வந்து தொகுதி மக்களை சந்திக்கின்ற பொழுது பதினான்கு வருடம் கழித்து வர்ற என்ன அவங்க அவங்க வீட்டு பிள்ளையாக எல்லா இடங்கள்லையும் என்னை வரவே இருக்கிறது உங்களுக்கு தெரியும் உறுதியாக இந்த தேர்தலில் நான் தேனி பாராளுமன்ற தொகுதி மக்களின் வேட்பாளராக போட்டிடுறதான் உண்மை எனக்கு ஒரு சின்னம் மக்களுடைய சார்பாக நான் போட்டிடுறேன் அவர்கள் வெற்றி பெற செய்வார்கள் அவர்களே என்னை நிறுத்தியிருக்காங்க நான் வந்து அவர்கள் தான் என்ன வெற்றி பெற செய்ய போகிறாங்க இதில் யாராவது பேசட்டும் ஜூன் நாலு எல்லாம் உண்மை தெரிஞ்சிடும் அதாவது ஏற்கனவே நான் இந்த தொகுதியில இருந்தப்ப உங்களுக்கு தொகுதி நலனுக்காக அப்புறம் அம்மா இருந்தாங்க நம்ம முன்னாள் அமைச்சரா முதலமைச்சரா சகோதரர் ஓபிஎஸ் எல்லாம் இருந்தப்ப நம்ம எல்லா திட்டங்களையும் பெற்று தந்தோம் இப்போ அம்மாவர்கள் நம்மோடு இல்லை ஆனால் இந்தியாவின் பிரதமர் நமது கூட்டணியில் இருக்கிறார் அவர் தலைமையிலான கூட்டணியில் நாம் இருக்கிறோம் வெற்றி பெற்றவுடன் மோடி அவர்களிடம் நமது தொகுதியின் தேவைகளை நான் உரிமையோடு கேட்டு தருவேன் சொன்னேன் அதனால் என்னென்ன வேணுமோ நம்ம தொகுதிக்கு அதெல்லாம் தெரியும் எனக்கு நம்ம தொகுதியின் வளர்ச்சிக்கும் தொகுதிக்கு தேவையான அடிப்படை திட்டங்கள் இன்னும் நேற்று கூட போன நாராயணத்தேவன்பட்டியில் இந்த பெண்கள்லாம் நின்றுட்டு இன்னும் இங்கே எங்களுக்கு டாய்லெட் வசதி கூட இல்லை அப்படின்னு கேட்குறாங்க அதே மாதிரி இருக்கிறதெல்லாம் இன்னும் சரி பண்ணணும் ஏதாவது அதாவது என்னெல்லாம் தேவையோ தொகுதிக்கு நலனுக்கு அதையெல்லாம் நிறைவேற்றுக்கு

இருந்தாலும் மோடி அவர்கள் இருக்கிறார்கள் ஒரு வெற்றி பெற்ற எம்பி அரசாங்கம் தானே செய்ய முடியும் நம்ம தமிழக முதலமைச்சர் சொன்னத கூட செய்யறது இல்லை நினைக்கிறீங்க அதனால இந்தியாவின் பிரதமர் தான் பிரதமருக்கான தேர்தல் பிரதமருட சொல்லி நமது தொகுதியின் தேவைகளை பூர்த்தி செய்வ இதுல முன்னிறுத்தல இதுல வந்து இந்த தேர்தல போடியை முன்னிறுத்தி தானே கூட்டணி அதனால இதுல நீங்க ஏதோ நீங்க ஏதோ இது சொல்றீங்க நான் எதார்த்த உண்மையை நான் சொல்றேன் அப்ப அம்மா இருந்தாங்க சார் அம்மா வந்து எங்க நம்ம தொகுதி தேவைகள்லாம் நாங்க அவங்க மூலம் நிறைவேற்றி தந்த இதான உண்மை இப்ப வந்து அம்மா அவர்கள் நம்மோடு இல்லை கிளியரா தமிழ்ல தானே சொல்றேன் சாதாரண பாவலருக்கு புரியுது அது தலையாட்டுறாங்க கைத்தட்டுறாங்களா நீங்க ஒவ்வொரு ஊர்லயும் போய் ஒவ்வொரு கிராமத்திலையும் போய் நான் என்ன செஞ்சேன்னு மக்கள்கிட்ட கேளுங்க தேனி மாவட்டத்தை தத்தெடுத்து எத்தனையோ திட்டங்கள் என்ன சொல்ல போனா மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தது அம்மா அவர்கள் தான் நான் சொல்ல வேணாம் சேடப்பட்டி கூட்டுக்குடி நீர் திட்டத்தை கொண்டு வந்ததே அம்மா அவர்கள் தான் இது போல பல திட்டங்களை அம்மா அவர்கள் நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள் தொடர்ந்து போல திட்டங்களை நிறைவேற்றி தர அம்மா அவர்கள் நம்மோடு இல்லை என்றாலும் பாரத பிரதமர் மோடி அவர்களிடம் உரிமையாக பெற்று மூன்றாவது முறையாக வெற்றி பெறப் போகின்ற மோடி அவர்களிடம் உரிமையுடன் கேட்டு நமது தொகுதியின் தேவையான திட்டங்களை பெற்றுத்தருவோம் அவர் என்னைக்கு சொல்றாங்களோ அன்னைக்கு நான் போவேன்

அது ஒண்ணும் இல்ல போலீஸ் கொஞ்சம் புரிஞ்சிக்காம டென்ஷன்ல இருக்காங்க அவங்க அந்த ஆளும் திமுக அரசோட ஏதாவது